Welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கான வீடியோவில் நம்ம ரெண்டு மாடி தோட்டத்துக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. நம்ம ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தோம். நிறைய பேர் என்கிட்ட வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணிட்டு இருந்தீங்க, ப்ரோ ஃபுல் கார்டன் அப்டேட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க அவங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். gardening அரேஞ்ச்மெண்ட்ஸையும் பார்த்துட்டு பிளான்ஸையும் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு எலுமிச்சை செடியும் கூட பார்த்துட்டிங்கன்னா மாதுளை செடி, ரோஸ் பிளான்ஸு, மல்லிப்பூ செடியாக நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஃப்ளவர் பிளான்ட்ஸ் எல்லாமே பக்கத்து பக்கத்துலேயே இருக்க மாதிரி பாருங்க. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா இங்கே கும்ஃபாட்டு, கொடி லெமன் பார்த்துட்டிங்கன்னா கூடவே மற்ற சின்ன சின்ன பிளான்ட்ஸ் எல்லாமே இந்த இதுல வச்சிருக்கேன். கூட பார்த்துட்டிங்கன்னா இந்த சாமந்தி எல்லாம் தொங்க ஆரம்பிச்சனால தான் இங்கேருந்து லெமனை ஷிஃப்ட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. பாருங்க, ரெண்டு சாமந்தியுமே நல்ல பெருசாயிட்டாங்க. மற்றபடி இந்த இடத்துல எந்த சேஞ்சஸுமே பண்ணலை, ஏன்னா ரொம்ப பெரிய க்ரோ பேக்ஸு. இது ஃப்ரூட்டிங்லாம் முடிஞ்சாதான் இதுக்கு மாற்றக்குள்ளதான் நம்ம இந்த இடத்தையும் டோட்டலாக சேஞ்ச் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இங்கே இருந்த பிளான்ஸை தான் ரோஸ் பிளான்ஸ் எல்லாம் எடுத்து அங்கே வச்சிருக்கோம். இங்கேருந்து இப்போ எந்த பிளான்ட் அந்தாடா போயிருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா அத்தி செடி மட்டும்தான் அந்தாடா மாடிக்கு போயிருக்கு. மீதி எல்லாமே அங்கேயே கொஞ்சம் அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க இப்போ நம்ம எல்லா பிளான்ஸை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம், இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஃபர்ஸ்ட் நீங்க என்ட்ரன்ஸ்ல இருக்க தாய்ப்பட்டி லெமன் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. நல்லாவே கிட்டத்தட்ட நம்ம இப்போ வாரமே பத்து காய்க்கு மேல ஹார்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த அளவுக்கு ஈல்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆயிடுச்சுன்னா காய் சைஸ் மின்ன அளவுக்கு பெருசாகல. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம இப்போ இன்னுமே இது கொஞ்சம் கவாத்து பண்ணி விடணும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா அந்த அளவுக்கு நமக்கு பூ அதிகமாக வச்சுட்டாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு செடியில லிமிட்டை தாண்டிடுச்சுன்னா ரொம்ப சைஸ் குறைஞ்சிரும். அதனாலதான் இப்ப பாத்துட்டீங்கன்னா நம்ம கடையில வாங்குற சைஸுக்கு இருக்கு. நம்ம ஒரு நாலு ரூபாய் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குற சைஸுக்கு காய் வருது. முதல்ல நல்லாவே பெருசா இருந்தது. அதனாலதான் கம்பேர் பண்ணக்குள்ள கொஞ்சம் இல்லைன்னா காய் கிள்ளி எடுக்கணும், பார்க்கலாம் அப்கமிங்ல. அடுத்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரெயின் லில்லிலே பெருசா பூக்கிற வெரைட்டி தான் அது வச்சிருக்கோம். கூட பார்த்துட்டிங்கன்னா ரோசஸ் எல்லாமே இது பார்த்துட்டிங்கன்னா நல்லா மெரூன் மாதிரி ரெட் கலர்ல வர ரோஸ். இது கொஞ்சம் எல்லாமே பூச்சி தாக்குதல் வந்துடுச்சு, ரெக்கவர் பண்ணி கொண்டு வரணும். இந்த ரோஸ் பார்த்துட்டிங்கன்னா ஒயிட் ரோஸ் தான், நல்லாவே இப்பதான் தளைஞ்சு வந்து மொட்டு வச்சிட்டு இருக்காங்க. இது டபுள் டிலைட்டு. இதை நீங்க லாஸ்ட் நம்ம ஷார்ட்ஸ்ல பார்த்துருந்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும். ஃப்ளார் இதுல இருந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தோம். பட்டன் ரோஸ் மறுபடியும் இப்பதான் கொஞ்சம் பூச்சி தாக்குதல் இருந்து ரெடியாகி வந்துட்டு இருக்கு. நீம் ஆயில் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்ப்ரே பண்றோம், வேற எந்த ஒரு ஃபெர்டிலைசர்ஸும் ஸ்ப்ரே பண்றதில்ல. அதனால இப்போ கொஞ்சம் ரெக்கவர் ஆகுது. இது பார்த்துட்டிங்கன்னா ரெட் ரோஸ் தான் நல்லா வந்துகிட்டு இருக்கு இதுவுமே. அடுத்து பன்னீர் பட்டன் ரோஸ்ல இப்பதான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு பூக்க ஆரம்பிச்சிருக்காங்க. கொஞ்ச நாள் பூக்கவே இல்லை, கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த் கிட்ட.
இப்பதான் மொட்டுக்கள் வச்சு தலைய ஆரம்பிச்சிருக்கு. பார்த்துட்டீங்கன்னா நம்ம அடுக்கு மல்லியும் குண்டு மல்லியும் நம்ம பழைய ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாடி தோட்டம் பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் நம்ம சேனலை. அந்த ரெக்டாங்கிள் க்ரோ பேக்ல தான் அடுக்கு மல்லியும் குண்டு மல்லியும் ரெண்டே ரெண்டு செடி மட்டும் நல்லா வச்சு விட்டுட்டோம். இனிமேட்டு இது நல்லாவே வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒரு ஒன் மந்த் கழிச்சு கவ்வாத்து பண்ணி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். காலையிலேயே பூவெல்லாம் பறிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் இங்க பாருங்க இந்த அரும்பெல்லாம் கூட இன்னும் கிள்ளி எடுக்காம இருக்கு. இது பார்த்துட்டீங்கன்னா ரோஸ் மல்லி. உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பூக்குன்னு சொல்லிட்டு. சன்ன மல்லி நம்ம க சாப்ளிங்ஸ் போட்டது எல்லாமே எடுத்து இந்த ரோலை நான் ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணிட்டேன். இதுல எல்லாமே இப்போ ஓரளவுக்கு எல்லா செடியும் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு செடியை தவிர அதுவுமே இந்த டைம் அரும்பு வச்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்பதான் தழைஞ்சிக்கிட்டு இருக்கு. இங்க பாருங்க, இதுவுமே இந்நேரம் பூக்க ஆரம்பிச்சிடும். மோஸ்டா எல்லா செடியிலையும் அரும்புகள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. பெரிய செடியில பாருங்க காலையில எவ்வளவு பூ ஹார்வெஸ்ட் பண்ணோம்னு சொல்லிட்டு. அது கூடவே பார்த்துட்டீங்கன்னா நம்ம டிராகன் ஃப்ரூட் இருந்ததுல மொத அந்த டிராகன் ஃப்ரூட் கட்டிங் இப்பதான் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு அடி ஹைட்டுக்கு வளர்ந்துருக்கு. இது இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு, அதாவது ஒரு ஒன் மந்த் கழிச்சு இதை ரீபார்ட் பண்ணணும். அப்ப நான் உங்களுக்கு செப்பரேட்டா வீடியோ கொடுக்குறேன். இது பார்த்துட்டீங்கன்னா மாதுளை நம்ம அந்த ஓரத்துல இருந்தாதான் அணில் வந்துட்டு நம்மளால எந்த காயும் பறிக்க விடல. அதனால இந்த சென்டர்ல ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். பார்த்துட்டீங்கன்னா இதுலயுமே காய்கள் எல்லாமே நிறைய நின்றும்னு நினைக்கிறேன் இந்த டைமு. சரி, நம்ம ஹைட் இந்த வாட்டி என்னன்னு தெரியல, போகவே இல்லை. பட் பூத்துட்டே இருக்கிறனாலதான் நம்ம இந்த சென்டர்ல ரெண்டு செடியுமே ஷிஃப்ட் பண்ணியிருக்கோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு காய் வருதுன்னு சொல்லிட்டு. அடுத்து மார்க்கெட் லெமன் பார்த்துட்டு இருக்கீங்க. செடி மட்டும் ஒய்டா ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அகலமா. ஆனா ஹைட் பார்த்துட்டீங்கன்னா டூ ஃபீட் ஹைட்டு தான் இருக்கு. செடி மட்டும் நல்லாவே ஒய்டாயிடுச்சு பாருங்க. கொத்தாதான் இவன் காய்க்கிறான். மற்றபடி பார்த்துட்டீங்கன்னா சிங்கிள் சிங்கிளாவும் பூக்கிறது கம்மியா தான் இருக்கு. பஞ்சா தான் நிறைய காய் வச்சிருக்காங்க. நம்ம இந்த டைம் தான் நிறைய காயுமே ஹார்வெஸ்ட் பண்ணோம். இப்ப மறுபடியும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. வாங்க இந்த லாஸ்ட்ல இருந்து பார்ப்போம். இப்போ இது பார்த்துட்டீங்கன்னா கும்ஃபாட் ஆரஞ்சு எந்த அளவுக்கு காய் இருக்குன்னு பாருங்க. நம்ம மாடி தோட்டத்துல இது காய் இல்லாம பார்க்க முடியாது. ரெண்டாவது செடி இதுதான். லெமனுக்கு அடுத்து இவனே சொல்லலாம். லெமனும் இதுவும் ஒரே மாதிரிதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே காய் இருந்துட்டே இருக்கும். காய் இல்லாம நம்ம பார்க்க முடியாது. இங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மாடி தோட்டத்துல வளர்த்துட்டு வர அத்தி செடி தான் பாருங்க. நம்ம சாப்ளிங்ஸ் ரெடி பண்ணி வளர்த்துட்டு வரோம். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது கொடி லெமன். கொடி லெமன்ல கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு காய் வச்சிருக்கு. இங்க பாருங்க, இங்க ஒரு காய் இருக்கு, பிளஸ் இங்க ஒரு மூணு, அதுக்கு கீழே ஒரு ஒரு காய், அஞ்சு காய் காய்ச்சிருக்கு. கிட்டத்தட்ட நம்ம இது எம்எஸ்பி நர்சரியில இருந்து வாங்கியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாவே காய் பெருசா வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா நல்ல க்ரோத் இருக்கு. செடி ரொம்ப டல் க்ரோத்தா இருந்துச்சு மொத. இப்ப பாருங்க நல்லாவே க்ரோத் இருக்கு. காய் நான் ஹார்வெஸ்ட் பண்ணக்குள்ள இதுக்கான செப்பரேட் வீடியோ கண்டிப்பா கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க கூடி லெமனா ப்ரோ, எங்களுக்கு அதை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அடினியம்ல சின்ன பிளான்ட்ஸு. இதை உங்களுக்கு எடுத்து வச்சு காட்டுறேன் பாருங்க. நிறைய பேர் நம்ம கிட்ட போன லாஸ்ட் பொங்கல் சம்திங் தான் நம்ம சேல் போட்டிருந்தோம். அதாவது ஃபெப் வரைக்குமே இருந்தது அந்த சேலு. அதுல கொஞ்சம் பேர் எங்களுக்கு ஃபிளாரிங்கோட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அப்பத்துல வாங்கி நம்ம இதை வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது அதுக்கப்புறம் ஒரு ஃபியூ மந்த்ஸ் கழிச்சு தான் இதை வாங்கியிருந்தோம். நம்ம வாங்கியிருந்த இடத்துல இருந்து பாருங்க எந்த அளவுக்கு இதோட க்ரோத் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதுல ஒரு செடி நல்லா பெருசா ஃபிளாரிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுவுமே பொங்கல் ஸ்டேஜ். இது மூணுமே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இங்க பாத்துட்டீங்கன்னா அந்த பூ தான் இது எல்லாமே. மூணு செடியுமே ஃபிளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ட்ஸ் தான். கிட்டத்தட்ட இதெல்லாம் நம்ம நர்சரிக்கு போய் இப்போ வாங்கினோம்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட வரும். ஏன்னா இந்த சின்ன சாப்ளிங்க அந்த ரேஞ்ச் வரும் உங்களுக்கு. எந்த அளவுக்கு நம்ம கிட்டத்தட்ட ஒரு eight to eight months to one இயர்னு வச்சுக்கோங்க. ஒன் இயரா நம்ம இதை வளர்த்து நம்ம subscribers க்கு தான் சேல் கொடுக்க போறோம். ஏன்னா நிறைய பேர் நம்ம லாஸ்ட் டைம்ல நம்ம கிட்ட கேட்டிருந்தாங்க எங்களுக்கு ஃபிளாரிங் ஸ்டேஜஸ் பிளான்ஸுமே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னொன்னுமே இருக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம மற்ற பிளான்ஸ் எல்லாமே பார்த்துட்டு போவோம் ஆர்டரா. ஃப்ரெண்ட்ஸ், இது கூடவே நம்ம ஜேட் பிளான்ட்டுமே சாப்ளிங் எங்களுக்கு வந்துட்டு வேரோட வேணும்னு கேட்டிருந்தாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஃபோர் மந்த்ஸ் ஆன சாப்ளிங்ஸ் தான் இது. ஒவ்வொன்றும் பாருங்க எந்த அளவுக்கு வேர் வந்திருக்குன்னு சொல்லிட்டு இதில் நம்ம வளர்த்துட்டு வரோம். ஒரு ஃபோர் டு ஃபைவ் மந்த்ஸ் தான் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்கும் ஜேட் பிளான்ட்டு. எல்லாமே நம்ம பார்த்து நம்ம subscribers க்காக போன டைம் என்ன ரேஞ்சஸ்ல கொடுத்தோமோ நம்ம வாங்குற ரேஞ்சஸ்ல தான் நம்ம உங்களுக்குமே கொடுக்க போறோம். எக்ஸ்ட்ரா அமௌண்ட்ஸ்லாம் இல்லை. நர்சரி கம்பேர் பண்ணக்குள்ள நம்ம கிட்ட ரொம்ப கம்மியாவே இருக்குன்ட்டு நிறைய subscribers லாஸ்ட் டைம் சொல்லியிருந்தீங்க. இப்ப பார்த்துட்டு இருக்கிறது அடினியம் தான். நிறைய பேர் என்கிட்ட சீட்ஸ் கேட்டிருந்தீங்க. போன டைம் ஃப்ரீயா கொடுத்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த டைமுமே கொடுக்கறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம். ஆனா போன டைம் இருந்த அளவுக்கு சீட்ஸ் இருக்குமான்னு கேட்டா கொஞ்சம் டவுட் தான். பார்ப்போம். இன்னும் டூ மந்த்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ள நான் எப்படியாவது காய்கறி செடி விதை ஏதாவது கிடைக்குதான்னு பார்த்து நான் உங்களுக்கு அடினியமோட சேர்த்து கொடுக்க ட்ரை பண்றேன். வாங்க இப்ப நம்ம சாமந்தி செடி பார்க்கலாம். இது பார்த்துட்டீங்கன்னா நம்ம சீட் ஃபெஸ்டிவல் போயிருந்தோம்ல சேலம்ல, அந்த அங்க இருந்து வாங்கிட்டு வந்த சாமந்தி செடி தான். ஒரு நாத்து நான் பத்து ரூபான்னு வாங்கிட்டு வந்தது தான். இப்ப இந்த அளவுக்கு பாருங்க, நம்மளோட சாத்துக்குடி செடியோட தொட்டி ஃபுல்லா அந்த ரெண்டுக்கு ரெண்டே மறைச்சிட்டாங்க. ஒண்ணு பார்த்துட்டீங்கன்னா எல்லோயிஷ் பிங்க்கு, அதாவது ஒயிட்டு. இது பார்த்துட்டீங்கன்னா பிங்க்குன்னு நினைக்கிறேன். ஆனா இது சாக்லேட் கலர் சம்திங் சொன்னாங்கன்னு நான் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எதுன்னு தெரியல, பர்பிள் மாதிரி தெரியுது. பாப்போம், இதோட ஃபிளாரிங் வரக்குள்ள அப்டேட் பண்றேன். சாத்துக்குடி பாருங்க, இப்போ ஒரு இருபது காய் கிட்ட இப்ப வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இப்போ ஒரு இருபது காய் செடியில இருக்கு, சின்ன சின்னதா. கொஞ்சம் எல்லாமே பெருசானதும் கொஞ்சம் பிஞ்சுகளை கிள்ளி எடுக்கணும். எடுத்துட்டு உங்களுக்கு ஃபைனலா ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் கழிச்சு நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். மேக்ஸிமம் ஒன் மந்த்ஸ்லேயே நம்ம இது காய் கிள்ளி எடுத்துடலாம். ஏன்னா கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்கும் சாத்துக்குடி. ஒரு காய் நமக்கு ஹார்வெஸ்ட்டுக்கு ரெடியாக இருக்கு. அதாவது நம்ம இன்னொரு டூ டேஸ்ல ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம். அப்போ வந்துட்டு நான் உங்களுக்கு ஷார்ட்ஸ்ல கொடுக்குறேன், இல்லைன்னா வீடியோவாகவும் கொடுக்குறேன். இந்த சாத்துக்குடி பிளான்ட்டை பத்தி நிறைய பேர் என்கிட்ட என்கொயரி பண்ணிட்டு இருக்கீங்க. செப்பரேட் வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனல்ல இருக்கு. இப்போ புதுசா உங்களுக்கு நிறைய அப்டேட்ஸோட நம்ம மேக் பண்ணி கூடிய சீக்கிரமா நம்ம சேனல்ல போஸ்ட் பண்ண போறோம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஒயிட் நாவல் தான். கிட்டத்தட்ட இப்போ ஒரு பிளான்ட்டோட ஹைட் பார்த்துட்டீங்கன்னா பிளான்ட் இந்த மூட்டுல இருந்து மட்டும் உங்களுக்கு ஃபைவ் அண்ட் ஹாஃப் ஃபீட்ல இருக்கு. பாருங்க எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. மோஸ்டா இந்த சீசன்ல நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுல பாருங்க, இந்த பிளான்ட்ல இருந்து தான் நம்ம இது ஜேட் பிளான்ட்டோட கட்டிங்ஸ் எடுத்து நம்ம லாஸ்ட் டைமும் கொடுத்துருந்தோம். இப்போ சாப்ளிங்ஸுக்கும் அதுதான் போட்டிருக்கோம். இந்த கட்லாம் பார்த்துட்டிங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம கட் பண்ணது தான் subscribers க்காக. அதுல இருந்து எவ்வளோ கம்மியாக தான் க்ரோத்தாக இருக்குன்ட்டு. ரொம்ப ஹைட்லாம் இது போகாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது போன்சாய் வெரைட்டி, ரொம்ப ஸ்லோ க்ரோத்தாக தான் இருக்கும். நிறைய பேர் ஏன் வளரலன்னு கேட்குறாங்க, அதுக்கோசரம் சொல்றேன். இது பிளான்ட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆன பிளான்ட்டு. இதுக்கு நம்ம இந்த இடத்துல ஒரு மாமரத்தை ஒரு அஞ்சு வருஷமா வச்சிருந்தோம்னா எவ்வளோ பெருசு இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரிதான் இந்த ஜேடு. இதோட பேரே பார்த்துட்டீங்கன்னா லக்கி ஜேடுன்னு சொல்லுவாங்க. சைனா, ஜப்பான் இந்த மாதிரி கண்ட்ரீஸ்ல பார்த்துட்டீங்கன்னா இதை வாஸ்துக்காக வளர்க்குறாங்க. இது வந்துட்டு ஒரு லக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனாலதான் இதோட பேர் லக்கி ஜேடுன்னு வச்சிருக்காங்க. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ரெயின் லில்லியில நம்ம கிட்ட பிங்க்கு, ஒயிட்டு, எல்லோ இது மூணு கலரும் கலந்து இதுக்குள்ள இருக்கு. இப்ப பார்த்துட்டீங்கன்னா பிங்க் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லோ வந்துட்டு ஆல்ரெடி பூத்து முடிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு பிங்க் வருது. பிங்க் பூத்து முடிச்சதும் ஒயிட் கலர்ல வரும். இது பாருங்க, நம்ம கிட்ட எப்பவுமே ஏதாவது ஒண்ணு புதுசா பண்ணிட்டே இருப்போம். ஏன்னா கார்டனர்ஸ் எல்லாருமே அந்த ஒரு இதை ஃபாலோ பண்ணுவாங்க. பார்த்துட்டீங்கன்னா கிரீன் கிரேப்ஸ் நம்ம கடையில எவ்வளவோ பிளான்ஸ் நான் கொடுத்து வாங்கியிருக்கேன். ஆனா பார்த்துட்டோம்னா கடைசியில அது பிளாக் கிரேப்ஸ் ஆயிரும், நானும் புடுங்கி போட்டுறது. பாருங்க, இந்த டைம் இதை நானே கடையில இருந்து வாங்கிட்டு வந்த கிரீன் கிரேப்ஸ்ல இருந்து கிட்டத்தட்ட வளர்த்து எடுத்திருக்கேன். இதை வந்துட்டு லாஸ்ட் டெரஸ் கார்டன் அப்டேட்ல சின்னதா இருந்ததை அப்லோட் பண்ணியிருந்தேன். நிறைய பேர் கேட்டுட்டே இருந்தீங்க. அதை பத்தி இப்போ வாங்க சொல்றேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குள்ள பார்த்துட்டீங்கன்னா இப்போ இதுலயும் கிரேப் சீட்ஸ் தான் இருக்கு. இதுல எந்த தண்ணியில ஊற வச்சிருக்கேங்கிறதுக்கு முன்னாடி இது என்ன வெரைட்டின்னு பார்த்துடலாம். இது பார்த்துட்டு இருக்கிறது ரெட் குளோப் கிரேப்ஸ் வெரைட்டி. ஆனா கொஞ்சம் ரெட் கலர்ல நம்ம கடைகள்ல கிடைக்கும்ல அந்த கிரேப்ஸ் தான். அது வந்துட்டு நாம அதுல இருந்து சீட்ஸ் எடுத்து ஒரு ஒன் வீக் வீட்டுக்குள்ளேயே நல்லா ட்ரை பண்ண விட்டுறணும். இதை வந்துட்டு நான் ஆயுத பூஜை அன்னைக்கு தண்ணியில ஊற வச்சிருக்கேன். அதுக்கு முன்னாடி வீக் வெனஸ்டே வாங்கி நான் உள்ள இருந்து சீட்ஸ் எல்லாமே எடுத்து நல்லா வீட்டுக்குள்ளேயே ஒரு அட்டால் மேல சும்மா காய வச்சுட்டேன். இந்த கிண்ணத்துலயே ஒரு ஒன் வீக் விட்டுட்டேன். லாஸ்ட் வீக் வெனஸ்டே இருக்குல்ல, அதாவது ஆயுத பூஜை அன்னைக்கு எடுத்து நான் இதுல என்ன கலர் தண்ணி இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா இதுல பனானா கரைசல் இருக்குல்ல, அதுல ஒரு ஸ்பூன் கிட்ட ஊற்றி விதை எல்லாமே நல்லா போட்டு கொஞ்சம் நம்ம லில்லி பாண்ட்ல இருந்து இருந்த வாட்டர் எடுத்து ஊற்றி ஊற விட்டுருக்கேன். இது ஒரு ஒன் வீக் ஊறணும். இந்த ஒன் வீக் ஊறினதுக்கு அப்புறம் நம்ம கார்டன்ல ஏதாவது ஒரு தொட்டியில இருக்க மண் எடுத்து இந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா ஒரு ஒன் மந்த் எடுக்கும் சின்னதா வளையற ஆரம்பிக்கிறதுக்கே. இது பார்த்துட்டிங்கன்னா ஒரு டூ மந்த்ஸ் ஆன பிளான்ட்டு. இந்த சீட்ல இருந்து வளர்க்கறதுல என்ன ஒரு நமக்கு அட்வான்டேஜ்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம போடுற சீட்ஸ்க்கு ஏற்றது தான் மோஸ்டா முளைச்சி வரும். அதர்வைஸ் பார்த்துட்டிங்கன்னா நல்லா கொஞ்சம் வளர்ச்சி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதுதான் இதோட அடுத்தடுத்த அப்டேட் நம்ம சேனல்ல கண்டிப்பா வரும் ஃப்ரெண்ட்ஸ். இதை பார்த்துட்டிங்கன்னா கம்மிங் வெனஸ்டே வந்துட்டு நான் பிளான் பண்ண போறேன். அப்போ உங்களுக்கு நான் கண்டிப்பா அப்டேட் கொடுக்குறேன். ஷார்ட்ஸ்லயா இருக்கட்டும் இல்லை வீடியோஸ்லயா எதுலையா ஒன்றில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன் இதை எப்படி நடுறோன்னு சொல்லிட்டு. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பப்ளி மாஸ் தான். எந்த அளவுக்கு பிளான்ட் இருக்குன்னு பாருங்க. இப்ப கிட்டத்தட்ட ஒரு எட்டு காய்கள் இருக்கு. வாங்க பாத்துருவோம். இங்க பாத்துட்டீங்கன்னா இதுல ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, இங்க பாருங்க ஏழு, எட்டாவது காய் பாருங்க. அடுத்தடுத்த ஹார்வெஸ்ட்டுக்கு நமக்கு வீக்குக்கு ரெடியா இருக்கு. இந்த வாரம் நான் இதை பறிக்கிறேன்னா அடுத்த வாரம் இது, அதுக்கு அடுத்த வாரம் இது, அடுத்து பார்த்துட்டீங்கன்னா இது அது அது அப்படியே நமக்கு கண்டினியூஸ் ஈல்டா இருக்கு இந்த பப்ளி மாஸ் பொறுத்த வரைக்கும். பாருங்க, இது வந்துட்டு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கழிச்சு இது பூக்கும். அடுத்து பாருங்க இங்க தலை இது. நமக்கு இந்த பப்ளி மாஸ்ல நம்மளால மாத்தி வைக்கவே முடியாதுன்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு காய்ச்சிக்கிட்டு இருக்கு. நீ பாருங்க, நான் நம்ம கிட்ட கேட்டிருந்த மாதிரியே நிறைய பேர் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தீங்க. நம்ம காந்தாரி மிளகா அந்த பால் மிளகா ஒயிட் கலர்ல வந்ததுல அந்த செடி கேட்டுட்டு இருந்தீங்க. அதோட விதைக்காக தான் நான் இந்த செடியவே விட்டுருக்கேன். இப்பதான் எல்லாமே பூக்க தொடங்கி இருக்கு. இதுல இருந்து காய் வந்துரும் நினைக்கிறேன். மோஸ்டா பொங்கலுக்குள்ள வந்துச்சுன்னா உங்க எல்லாத்துக்கும் சீட் டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்காகவே இந்த செடியை விட்டு வச்சிருக்கேன். பாத்துட்டீங்கன்னா கூடவே இது நம்ம விதையில இருந்து வளர்த்துக்கிட்டு இருக்க எலுமிச்சை செடி நம்ம கார்டன் ஆரம்பிச்ச அப்பத்துல இருந்து நம்ம கிட்ட இருக்கு. புதுசா தானா முளைச்சு வந்த தக்காளி செடி. இந்த ஆடிப்பட்டமே நம்ம வெஜிடபிள்னா இது ஒண்ணுதான் நாமளா நட்டு வர்றது. அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது நம்ம ஜேஎஸ்ஆர் ஹைடெக்ஸ் நர்சரியில இருந்து வாங்கியிருந்த சாமந்தி செடி தான். நம்ம கொஞ்சம் அத்தை வீட்டுல வச்சுட்டு அங்க இருந்து ஒரு ஒன்று ரெண்டு சாப்ளிங்ஸ் எடுத்துட்டு வந்தோம்ல, கிட்டத்தட்ட அந்த சாப்ளிங்ஸ் தான் இது ஃபுல்லாவே இருக்கு. எல்லாமே இப்பதான் மொட்டு வச்சுக்கிட்டு இருக்கு. எப்படி பூக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது நீங்க நம்மளோட கவியரசன் அண்ணா கொடுத்திருந்த டிராகன் ஃப்ரூட் தான். பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் ஃபீட் கிட்ட வந்துருச்சு பிளான்ட்டு. இப்போ மேலே கட்டி விட்டோம்னா, அதாவது ஒரு கம்பு சப்போர்ட் கொடுத்தோம்னா இது எல்லாமே படர்ந்து நல்லா நமக்கு ஈல்டிங் வர ஆரம்பிச்சிரும். பார்ப்போம். இதை அப்டேட்டும் கம்மிங் சூன்ல நம்ம சீக்கிரமா ஈல்டிங் எடுக்கலாம்னு தான் நினைக்கிறேன். நல்லாவே க்ரோத் இருக்கு.
இங்க பாத்துட்டீங்கன்னா ஃபுல்லா ஜாதி மல்லி தான். இந்த காத்துக்கோசரம் எல்லாமே கீழே ஃபுல்லா சாஞ்சிட்டாங்க. பூ எல்லாமே நல்லாவே வந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாமே மாத்தி வைக்கிறது தான். பக்கத்துல க்ரோ பேக்ஸ் வச்சிருக்கேன். ஜாதி மல்லியும் கொடி மல்லி பாருங்க, அது அங்க இருக்குங்கிறனால அந்த பூ எல்லாமே கொட்டி தான் போகுது. நம்மளால அவ்வளோக்கா பறிக்க முடியல. கீழே நின்னாலும் எட்டாது. அதுதான் பிரச்சனையா போச்சு நம்ம அங்க வச்சது. கிரேப்ஸ் பார்த்துட்டீங்கன்னா இப்பதான் லைட்டா தலையுது. நம்ம அந்த பெரிய கிரேப்ஸ் பிளான்ட் எடுத்துடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் காய்ச்சதோட சரி லைட்டா ஒரு ரெண்டு கொலை கிட்ட வந்தது, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் பார்த்துட்டீங்கன்னா கொஞ்சம் வைரஸ் அட்டாக் மாதிரி வந்தது. அப்புறம் அப்படியே பூச்செடி காய்க்கவே இல்லை. அதனாலதான் பாருங்க இப்பதான் மறுபடி தலை ஆரம்பிச்சிருக்கு. இங்கேயும் பாருங்க இப்பதான் நல்லா ஷூட்ஸ் வருது, பார்ப்போம். இந்த கிரேப்ஸும் பார்த்துட்டீங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு. ஏன்னு பார்த்துட்டீங்கன்னா இதோட பாட்டில் இருந்த மண் எல்லாமே வெளியே வந்துருச்சு. இந்த கொஞ்சம் இப்படி இருந்ததுக்கோசரம். அதனால இதை கொஞ்சம் ரீபாட் பண்ணணும். அப்பதான் இந்த பிளான்ட் கொஞ்சம் க்ரோத் இருக்கும். அடுத்து இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிறது அத்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். அத்தி நல்லாவே வந்துகிட்டு இருக்கு. நல்லா இப்பதான் இந்த மழைக்கும் நல்லா தழைஞ்சு வந்துகிட்டு இருக்கு. இதோட ஈல்டு எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு எப்படி இன்னும் ஒரு ஒன் மந்த்ஸ்ல தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா இனிமேட்டு தான் க்ரோத் எடுத்து நமக்கு காய் வைக்க ஆரம்பிக்கும். பார்த்துட்டீங்கன்னா கோவக்காய் எல்லாம் காய்ச்சி முடிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம கவாத்து பண்ணி விடணும். ஆனா அதுக்கு முன்னாடி செடியே தலைய ஆரம்பிச்சதுனால நம்ம அப்படியே விட்டுட்டோம். இன்னும் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கழிச்சு கவாத்து பண்ணிக்கலாம். ஏன்னா மோஸ்டா ஒன் இயர் ஆகணும்ல, அதனால வச்சு சிக்ஸ் மந்த்ஸ் கிட்ட தான் இருக்கும். அதனால நான் கவாத்து பண்ணலை. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அமெரிக்கன் ரெட் பால்மர். இதுவுமே ரொம்ப நல்லா வந்துகிட்டு இருக்கு நம்ம மாடிக்கு. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம அங்க இருந்த செடி இந்தாட வந்ததுல இதுவும் ஒண்ணு. இங்க பாருங்க பிரண்டை நல்லா சரி கொடி மாதிரி இதுல ஏத்தி விட்டுறலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நம்ம கணக்க மீறி வந்ததுல இந்த செடி ஏர் பொட்டேட்டோ தான். நம்ம ஃபர்ஸ்ட் கா வாங்கி வைக்கக்குள்ள வரவே இல்லை, இப்ப அதுவா வந்திருக்கு பாருங்க. தானாவே அந்த மண் இதே க்ரோ பேக்ல விட்டுருப்போம் போல. கத்திரிக்காய் செடியும் இருந்தது. கத்திரிக்காய் செடி வளர விடாம இந்த ஏர் பொட்டேட்டோ நல்லா வளர்ந்து வந்துருச்சு. மோஸ்டா ஈல்டிங் ஸ்டார்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு பாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அமெரிக்கன் ரெட் பால்மர். ஏன்னா கீழே நின்று பார்க்கக்குள்ள நமக்கு ஹைட்டும் எட்டல, அதாவது கவர் பண்றதுக்கு. ஏன்னா ஒரு எயிட் ஃபீட் ஹைட்டுக்கு போயிருச்சு பிளான்ட்டு. கீழே இருந்து நம்ம க்ரோ பேக்கோட சேர்த்தக்குள்ள பாத்தீங்கன்னா இன்னும் நமக்கு நல்லாவே க்ரோத் ஆயிட்டு இருக்கு. நம்ம அந்த வீடியோ ஃபுல்லா டீட்டெயில்டா போய் பாருங்க. நம்ம லாஸ்டா நம்ம மாடி தோட்டத்துல இருந்த மேங்கோ கலெக்ஷன்ஸ் அப்டேட்ல நல்லாவே நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு பிளான்ட்டுக்கான க்ரோத் என்ன, மெயின்டெனன்ஸ் என்னன்னு சொல்லியிருக்கேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அதாவது ஆல் டைம் மேங்கோ பிளான்ட் தான். இப்போதான் நம்ம ஒரு டைம் ஃபுல்லா நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணியிருக்கோம் எல்லா பிளான்ட்ஸ்லயுமே. அதனாலதான் பார்த்துட்டிங்கன்னா இந்த செடியில கொஞ்சம் லைட்டா எறும்பு குறைஞ்சிருக்கு. ஆனா அப்பவும் ஃபுல்லா குறையல.
பார்த்துட்டு இன்னும் ஒரு நாலஞ்சு டைம் ஸ்ப்ரே பண்ணணும். இதெல்லாம் இப்பதான் புதுசா ஸ்ப்ரவுட்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இன்னொரு அப்டேட்டு பாருங்க, பூக்க ஆரம்பிச்சிட்டான் மறுபடியும். என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஸ்வீட் கட்டிமேன் தான். செடியோட ஹைட் பார்த்துட்டிங்கன்னா சிக்ஸ் அண்ட் ஹாஃப் ஃபீட்ல இருக்கு. ஆனா மறுபடியும் பூ அரும்பு வச்சிருக்கு. பார்க்கலாம். இந்த ஏன்னா நவம்பர் வந்துடுச்சுல்ல, அதனால எல்லா மேங்கோ பிளான்ஸுமே நவம்பர் டு ஜான்குள்ள ஃப்ளாரிங் எடுக்க ஆரம்பிச்சிரும். மேக்சிமம் ஃபெப் லாஸ்ட் வரைக்குமே ஃப்ளாரிங் ஸ்டேஜஸ் இருக்கும். ஒரு சில பிளான்ட்ல பார்த்துட்டிங்கன்னா சீசன் முடியிற வரைக்குமே நமக்கு ஃப்ளாரிங் எடுத்துக்கிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் நம்ம மாடி தோட்டத்துல இந்த வாட்டி இந்த பிளான்ட் தான் நமக்கு ஃப்ளார் வச்சிருக்கு இந்த சீசனுக்கு. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நாசிக் பசந்த். இப்பதான் புதுசா தலை ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்ப்ரவுட் நம்ம கிள்ளி எடுத்துடலாம் தான் நினைச்சிட்டு இருக்கேன். ஆனா சின்ன சின்ன ஷூட்ஸ் எல்லாமே எடுக்க ஆரம்பிச்சிருக்க பிளான்ட்டு. அதே மாதிரி நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுல இங்க பாருங்க, மியாசாகி கொஞ்சம் வந்துட்டு இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் பக்கத்துல இருந்ததுனால கொஞ்சம் அடி வாங்கியிருக்கும் போல. மோஸ்டா இது ஒரு ஒன் மந்த் எடுக்கும் தளைஞ்சு வர்றதுக்கு. இந்த இலையெல்லாமே கொட்டி தான் நமக்கு புது இலை வரணும். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா இது எல்லாமே ஒரு இதாயிடும். ஏன்னா நம்ம அப்படியே பூடுங்கி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சிருந்து வந்தனாலதான். அடுத்து இப்ப பார்த்துட்டு இருக்கிறது நீங்க விட்டா நமக்கு இந்த செடியே போயிடும். இந்த கிளை பார்த்துட்டிங்கன்னா ஏன்னா காஞ்சிட்டே வருது. அப்படி விடக்கூடாது, செடி நமக்கு டேமேஜ் ஆக வாய்ப்பு அதிகம். அதனாலதான் பார்த்துட்டிங்கன்னா இந்த கிளை பாருங்க ஃபுல்லா காஞ்சிருச்சு. அந்த மாதிரி இதையுமே நம்ம எடுத்து விடணும். ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மாடி தோட்டத்தின் கிங்கு. அந்த அளவு ஹைட்ல இருக்க ஒரே பிளான்ட் கிட்டத்தட்ட பத்து அடியில இருக்கு பிளான்ட்டு. என்ன பிளான்ட் பார்த்துட்டீங்கன்னா பனானா மேங்கோ. நல்லா இப்பதான் குரோத் வர ஆரம்பிச்சிருக்கு. ஷூட்ஸ் எல்லாம் த வெடிக்குது, அதாவது தளைஞ்சு வர ஆரம்பிக்குது பாருங்க. புதுசா ஷூட்ஸ் எல்லாமே வர ஆரம்பிச்சிருக்கு, ஸ்ப்ரவுட்ஸ். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. செடி நல்லா இந்த டைம் காய்க்கும் தான் எக்ஸ்பெக்ட் பண்றோம். பார்ப்போம் எப்படி காய்க்குதுன்னு சொல்லிட்டு. ஃப்ளாரிங் எடுத்ததுமே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். முக்கியமா தளைஞ்சதுமே நிறைய பேர் தளைஞ்சதும் அப்டேட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்றீங்க. இங்க பாருங்க எந்த அளவுக்கு தளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கிறது நம்ம மாடி தோட்டத்தோட இப்போ வெயிட் ரேஞ்ச்ல பார்த்துட்டீங்கன்னா நல்லா பெருசா வரக்கூடிய மேங்கோ வெரைட்டி தான். பார்த்ததுமே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்க, ரெட் ஐவரி தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் ப்ரோ, இங்க பாருங்க எந்த அளவுக்கு தளைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வராதுன்னு நினைச்சு கஷ்டப்பட்டு கொண்டு வந்த செடியில இதுவும் ஒண்ணு. ஏன்னா நிறைய பேர் பேட் கமெண்ட்ஸ் தான் இந்த பிளான்ஸ் கொடுத்துருந்தீங்க. ஏன் ப்ரோ ரெண்டு கிலோ காய்க்கிற செடியை கொண்டு வந்து கொடுமை பண்றீங்கிற அளவுக்கு கேட்டிருந்தாங்க.
நம்ம ஆசை யாரை விட்டுச்சு? இலையே பாருங்க, ஒரு அடிக்கு மேல இருக்கும் இந்த இலையோட சைஸு. நிறைய பேர் என்கிட்ட அதை மட்டும்தான் சொல்லிட்டு இருந்தீங்க, இதெல்லாம் டெரஸ் கார்டன்ல வைக்காதீங்க ப்ரோ, ஒரு பிளான்ட்டை ஏன் கொடுமைப்படுத்துறீங்கிற அளவுக்கு கேட்டிருந்தீங்க. நமக்கு அந்த செடி நல்லா வரணும் அப்படின்றது தான். நமக்கு சின்னதா காய்ச்சாலும் பரவாயில்ல, நம்ம அதை டேஸ்ட் பண்ணிடணுங்கிறதுக்கோசரம் தான் இந்த பிளான்ட் எல்லாமே நம்ம வாங்கி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு செடி நல்லா ஓரளவுக்கு புஷ்ஷியா மாறிடும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரிதான் வளர்ந்துட்டு இருக்கு. நம்ம கவாத்து பண்ணாம புஷ்ஷியா மாறினது இந்த செடி, அப்புறம் இந்த செடி, இதெல்லாம் தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா நம்ம கவாத்து பண்ணாம மாறினது. இந்த செடி நம்ம கவாத்து பண்ணி தான் ஸ்டார்டிங்ல நல்லா வந்துட்டு இருந்தது. அப்புறம் சில பல பிரச்சனையில அப்படியே செடி ஸ்டன் குரோத்தா நின்றுச்சு. இதுவும் அதுக்கு அந்த மாதிரிதான் ஆகும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. மோஸ்டா இந்த வீடியோல எல்லா பிளான்ஸுமே நம்ம கவர் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.